அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா மீது திருவடி சரணம். திருக்குறள் நட்பு. புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங் கிழமை தரும். சேர்ந்தே இருப்பதாலும் பழகுவதாலும் மட்டும் நட்பு உண்டாகிவிடாது. இருவர் உள்ளமும் ஒன்றுபட்டு அறிவாலும் குணத்தாலும் தகுதியாலும் சமநிலையில் இருந்து ஒருமைப்படுவதே நட்பாகிய உரிமையை கொடுக்கின்றது. மனம் ஒன்றுபட்டால்தான் நல்ல நட்பு உருவாகும் என்ற ஆறுமுகப் பெருமானே. நட்புக்கு அடித்தளமாக அமைவது உள்ளமே. நட்பு வளர்வதற்கு அறிவும் நிலைப்படுத்திக் கொள்வ தகுதியும் வேண்டும் என்கின்றார் வள்ளுவர். அறிவு உண்மையை மட்டுமே கொண்டு நட்பை வளர்க்கும். மேலும் நிபந்தனைகளுடன் எதிர்பார்ப்புடன் தனது லாபத்தையே எதிர்நோக்கியே உறவுகளை சேர்க்கும். குணம் எதிலும் விட்டு கொடுத்து நட்பை சிதறாமல் காக்கும். நட்பு என்பது தானாக சரியாக அமைய வேண்டுமா அல்லது சரியான நட்பை அமைத்து கொள்ள வேண்டுமா? நற்காரியங்களை செய்து கொண்டே இருந்தால் நட்புகள் தானாக அமையும். நல்லவை நிச்சயம் நல்லதையே தேடித்தரும் என்பார்கள். அதுபோல நட்பின் வலிமை நம்பிக்கையால் தோன்றும். குருவின் நட்பு கண்களால் கண்டு பழகாத நட்பு. ஞான அறிவின் மூலம் எத்தகைய தொலைவில் இருந்தாலும் அகநட்பை கொண்டு அன்பை அருளின் மூலம் வெளிப்படுத்துவார். அன்பினில் கலந்தது ஆத்மாத்மமானது, அலட்சியம் இல்லாதது, ஆதாரமாய் திகழ்வது, அரவணைத்து காப்பது, கருணையில் மிளிரும் ஆனந்தம், ஆன்மாவை தட்டி எழுப்பும் ஓசை என அனைத்தும் குருவின் ஞானத்தில் உதித்த சேவை. ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகருக்கு தர்மத்தின் மீதான நட்பானது தர்ம சாஸ்திரத்திற்கே செயல் வடிவம் தந்து நீங்கா புகழை தேடி தந்துள்ளது. தர்மத்தின் வலிமையை உணர்வோம், இறையருளை பெறுவோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.